Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 31/2025 சாயந்தரம் வந்து கோல்டு ப்ரைஸ் வந்து சேஞ்ச் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். காலையில் இன்றைக்கி கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ஒரு 40 ரூபா இறங்கி இருந்தது. சில்வரில் வந்துட்டு 2 ரூபா இறங்கிறது, 125 ரூபா சில்வர். கோல்டு வந்துட்டு 9170 ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருந்தது. ஓகேங்களா? இப்போ வந்துட்டு அடுத்து வந்துட்டு சாயந்தரம் என்ன பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து கொஞ்சம் யூஎஸ் டாலர்ஸில் வந்து ப்ளஸ் ஆகிருக்கு. ஏன்னா நேற்று வந்து உடச்சிருந்த $3300 வந்து கட் பண்ணியிருந்தது, திரும்பி வந்து மேலே ஏறிடுச்சு. $3311 அப்படிங்கிறது இருக்குது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபாயிலிருந்து 40 ரூபா வந்து ப்ளஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஆனால் வந்துட்டு இந்த இது வந்துட்டு உடனே வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா, நான் 4 மணிக்கு வந்து சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. மேபி வந்து ஃபர்தராக வந்துட்டு அப்புறமா வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. அதனால் பார்க்கலாம். அதனால் இப்போதைக்கு வந்து சேஞ்சஸ் வந்து கோல்டு வந்துட்டு இன்றைக்கி சாயந்தரம் கோல்டு வந்து சேஞ்சஸ் கிடையாது. கோல்டில் வந்து இப்போ சேஞ்சஸ் வந்து கிடையாது. அதனால் வந்துட்டு கோல்டு சில்வரில் வந்துட்டு இப்போ சாயந்தரம் 4 மணிக்கு சேஞ்சஸ் வந்து கிடையாது. அதனால் வந்துட்டு இதே ரேஞ்ச் வந்து இருக்கிறதுக்கான இருக்குது. நாளைக்கு வந்துட்டு மேபி அந்த 20 ரூபா 30 ரூபா வந்து பாசிட்டிவ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு கொஞ்சம் ப்ளஸ் ஆகிருக்கு, ஒரு 20 பைசா வந்து ப்ளஸ் ஆகிருக்கு. அதனாலையும் வந்து அதையும் பார்த்துங்க, சரிங்களா? இப்போதைக்கு வந்துட்டு எந்த சேஞ்சஸும் இல்லை. மீதிலாம் வந்துட்டு நான் ட்ராவல் முடிச்சுட்டு வந்து சொல்கிறேன். நான் வெளியே ட்ராவலில் இருக்கிறதுனால இதுதான் இப்போதைக்கு அப்டேட்டுங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.
3 மணிக்கு தான் வரும்.